நம்ம உடம்புல வந்து நிலத்தத்துவத்தை குறிப்பது கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய சதை பகுதி. இப்ப நான் எப்போதுமே ஒண்ணு சொல்லுவேன், வீட்டுல சின்ன விக்கிரகம் இல்லாம ரொம்ப பெரிய விக்கிரகங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா வைத்து வழிபடக்கூடாது. இப்போ ஒரு ஆசிரமம் இருக்கிறது அப்படின்னா அங்க எவ்வளவு விக்கிரகங்கள் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா வாழ்க்கை முழுக்க அவர்களுக்கு அதுதான் வழிபாடு. எந்த இடத்துல பஞ்சபூத கூட்டு வருகிறதோ அங்கதானே தெய்வ ஓட்டம் ஜீவ ஓட்டம் வருகிறது. அடிப்படையை ஏற்படுத்தி ஏற்படுத்தி தேவைப்படும் பொழுதெல்லாம் நம் வரத்தை பெற்றுக்கலாம். அப்போ நம் வாழ்க்கையில நம்ம நிறைய கர்ம நியதிகள் கட்டுப்பட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம வீட்டுக்குள்ள கோவிலாக்க வேண்டான்னு மனிதர்கள் நமக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். யார் இந்த சிலை வழிபாட்டில் அதிகம் வீட்டில் திளைத்திருக்கிறார்களோ அவரோடு எந்த உறவுமே ஒற்றுமை ஆகாது. உங்க ஆன்மா ஓங்குகின்ற பொழுது உங்க உடல் அழியும். உடல் அழிஞ்சாலே பூமியில வேலை இல்லை. பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்வாங்க. அதாவது பஞ்சபூத தத்துவத்தால் அமைந்ததுதான் நிறைந்ததுதான் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாமே இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது நில தத்துவம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வோடு ஒன்றிணைப்பது எப்படி, அதை எப்படி நமக்கு சாதகமாக்கிக் கொள்வது, அந்த தத்துவம் தான் என்ன, தத்துவத்தின் தாத்பரியம் என்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நம்ம வந்து ஒவ்வொரு தத்துவங்களா நம்ம வாழ்க்கையோட எப்படி ஒன்றிணைந்து இருக்கிறது அப்படின்னு நீங்க அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே ஒவ்வொரு எபிசோட்லயும் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். உதாரணத்துக்கு நெருப்பின் தத்துவம் விளக்கு அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் நீரின் தத்துவம் வந்து நைவேத்தியம், அதே மாதிரி காற்றின் தத்துவம் வந்து தூப தீபம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பூமி தத்துவம், அதாவது நிலத்தின் தத்துவம் எது சார்?
இப்ப நாம வந்து ஒரு இறைவனை எவ்வாறு ஜீவ ஓட்டமாக நிறுத்தி வைக்க வேண்டும், அதற்கு எந்தெந்த தத்துவங்கள் எல்லாம் பயன்படுகிறது, அதனுடைய இன்டெப்தான விஷயம் என்னன்றதை பத்தி தான் நம்ம இப்ப பார்த்துட்டு வரோம். அதுல இறைவன், இந்த இறைவனுடைய வடிவம், அதனுடைய குறியீடுகள் அனைத்தும் நிலத்தத்துவத்தை குறிக்கும். நம்ம உடம்புல வந்து நிலத்தத்துவத்தை குறிப்பது கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய சதை பகுதி, புரியுதுங்களா? சோ கழுத்துக்கு இருக்கக்கூடிய கீழ்ப்பகுதி அத்தனையும் நிலத்தத்துவத்தை நமக்கு குறிக்கும். அதே போல பூஜையில் வந்து பாத்தீங்கன்னா வைக்கக்கூடிய இறைவனுடைய பிம்பம் நிலத்தத்துவமாக கருதப்படுகிறது. நாம் எந்த தத்துவத்தை எந்த பொருளை நாம் வைக்கின்றோமோ அந்த நிலம் அது ஒரு இறைவனுடைய வடிவாக எழுந்து நிற்கும் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக முன்பொரு காலகட்டத்தில் ஒரு பிடி மண் தான் இறைவன்.
ஒரு செங்கல் தான் இறைவன், ஒரு மஞ்சள் தான் இறைவன். சோ இப்படிதான் நம்மளுடைய வாழ்வியல் முறை என்பது வகுக்கப்பட்டிருந்தது. இப்போ இன்னைக்கு நாம என்ன பண்றோம்னா அதனுடைய மறுவடிவமாக இருக்கிறத தான் நாம வந்து சிலா வடிவங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றோம். இப்ப நான் எப்போதுமே ஒண்ணு சொல்லுவேன், வீட்டுல சின்ன விக்கிரகம் இல்லாம ரொம்ப பெரிய விக்கிரகங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொன்னதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆலயம் என்பது ஆகம விதிக்கு உட்பட்டு அனுதினமும் அதற்கு பூஜை செய்விக்கப்பட்டு, மனிதன் எப்படி மூணு வேளை சாப்பிடுகிறாரோ அதே சாப்பாடு ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கும் என்ன பண்ணப்படுது, படைக்கப்படுது. அதற்குரிய தன்மை, அதற்குரிய செயல்பாடுகள், அதை எப்படியெல்லாம் செயல்படுத்தினால் அந்த இறைவனுடைய ஜீவ ஓட்டம் இருக்கும் என்பதை வேத மந்திரத்தின் மூலம் நமக்கு முன்னோர்கள் செய்கின்றார்கள். இது யதார்த்தம். ஓகேவா? இப்ப வீடுன்னு வரும்பொழுது அதற்கான ஃபார்முலாஸ் நம்மளால செய்ய முடியுமா? ஏன்னா ஆலயம் என்பது வேறு, வீடு என்பது வேறு என்பதை நம்ம அடிக்கடி சொல்றோம். இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடிக்கு மேல விக்கிரகங்களை நம்ம பெரிதாக வைக்கின்ற பொழுது அந்த விக்கிரகத்திற்குள், அதிலும் குறிப்பாக பஞ்சலோக விக்கிரகத்திற்குள், அதே போல கருங்கல் விக்கிரகத்திற்குள் எப்போதுமே ஜீவ ஓட்டம் இருந்தே தீரும். அப்போ நாம டெய்லி குளிக்காம இருப்போமா? நாம மூணு வேளை சாப்பிடாம இருப்போமா? நாம தூங்காம இருப்போமா? இந்த கடமைகள் அனைத்தும் அந்த பஞ்சலோக விக்கிரகத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுடைய உயிரும் பஞ்சபூதத்தால் தான் உருவாகிறது. அதுபோல ஒரு விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ஜீவ ஓட்டமும் பஞ்சபூதத்தினுடைய கூட்டால் ஏற்பட்டு விடும். புரியுதுங்களா? அப்போ அதற்கான பராமரிப்பை மனித வாழ்க்கையில் நாம் இருந்து கொண்டு அந்த கடமைகளை செய்ய முடியுமா? அப்போ அதை கொண்டு வந்து நாம் வீட்டிற்குள் வைக்கும் பொழுது அது பக்தியின் வெளிப்பாடா, உங்க பிரச்சனையின் வெளிப்பாடா? இப்போ ஒரு ஆசிரமம் இருக்கிறது அப்படின்னா அங்க எவ்வளவு விக்கிரகங்கள் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா வாழ்க்கை முழுக்க அவர்களுக்கு அதுதான் வழிபாடு. அங்க நிறைய பேர் வந்து சரணாகதி அடைந்து அந்த இறைவனுடைய அருளை பெற்று செல்வார்கள். நம்ம வீடு இறைவன் அருளை மற்றவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் இடமா? அப்ப என்னன்னா நம்ம வாழ்க்கை முழுவதும் நாம இறைவனுக்கே நம்ம அர்ப்பணம் செய்யக்கூடிய அளவிற்கு நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறோம்னா நம்ம வீடு கோவில் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
கண்டிப்பாகும் இல்லையா? அப்போ அந்த இடத்தில் நாம ஒரு பூசாரி போல செயல்படுவோமா அல்லது இல்லறத்தில் இருப்பவர் போல செயல்படுவோமா?
பூசாரி தான்.
ஆஹ் அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு இறைவனுடைய ஜீவ ஓட்டத்தை நம்ம ஒரு விக்கிரத்துக்குள்ள லாக் பண்ணி வச்சுட்டோம். இன்னைக்கு நீங்க ஒரு இடத்தை விட்டு வெளியே போறீங்க, அதுவும் செக்யூரா பூஜை ரூம் போட்டுறீங்க. அந்த வேலையை நீங்க வேற யாருக்காவது அந்த பொறுப்பை நீங்க ஒப்படைச்சிட்டு போவீங்களா? நம்ம வீட்டுல ஒரு துக்க நிகழ்வே நடக்குது, அது வரையும் அந்த விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ஜீவ ஓட்டம் யாரு அன்னம் படைப்பது?
யாரு வந்து அதற்கான மந்திரத்தை சொல்வது?
பசியோடு இருப்பது மகா பாவம்.
மவக பாவம் இல்லையா? அப்போ நம்ம வீட்டுல ஒரு விக்கிரகத்தை வைத்திருக்கிறது ஒண்ணுதான், அந்த விக்கிரகத்தை பசி போடுறது, ஒரு வீட்டுல ஒருத்தரை கூப்பிட்டு வந்து அதற்கு தண்டனையா பசி போடுறதுன்றது ஒண்ணுதான்.
அதான் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு, குழந்தை பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கணும்.
ஒன்று பார்த்துக்கணும். அப்ப என்னன்னா இந்த இடத்துல அவங்க தெய்வம் அப்படின்றது ஓகே, அதை நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு படத்தின் வடிவாக, விளக்கின் வடிவாக தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் நீங்க வீட்டுல பஞ்சபூத கூட்டு சேர்க்கையை ஏற்படுத்தி வரத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அடிப்படை இதுதானே. எந்த இடத்துல பஞ்சபூத கூட்டு வருகிறதோ அங்கதானே தெய்வ ஓட்டம் ஜீவ ஓட்டம் வருகிறது. அடிப்படையை ஏற்படுத்தி ஏற்படுத்தி தேவைப்படும் பொழுதெல்லாம் நம்ம வரத்தை பெற்றுக்கலாம். அப்படியும் இல்லையா, ஒரு ஆகாயத்தில் இருக்க கோட்டையவே ஒவ்வொரு ஊர்லயும் ஆலயமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அங்க அதற்கு அனுதினமும் எல்லாமே நடத்தப்படுகிறது. அதையும் நம்ம பண்றது கிடையாது. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா உடனே விக்கிரகங்களை பத்தி பேசினாலே மக்கள் வந்து கடவுள் எதை பண்ணும் அதை பண்ணும் இப்படி பண்ணும் கொந்தளிச்சிடுறாங்க.
கொந்தளிச்சிடுறாங்க.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, உண்மையிலேயே அதை மூன்று காலமும் நீங்கள் பூஜிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறீர்களா? தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கடமைகளில் இருந்து தவறாது அதை அனுதினமும் ஒரு நாள் கூட வீட்டை விட்டு வெளியில போகாம ஒரு வேளை கூட தவறாம அதை நீங்கள் வழிபடுகிறீர்களா? அனுதினமும் நீங்கள் பூஜை செய்யுங்கள். ஏமா எல்லாத்துக்குமே முன்னோர்களை எடுக்கிறோம். நம்ம முன்னோர்கள் இதுல பெரிய அறிவாளியா இருந்தா நமக்கு நாலு விக்கிரகங்கள் எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்கணும். இதை நீ பூஜை பண்ணுப்பா, உன் வாழ்க்கை ரொம்ப வளர்ந்துடும், இதை வச்சுதான் நான் கோடீஸ்வரன் ஆனேன்னு.
சால கிராமம் கொடுக்குறாங்களே சார்.
சால கிராமம் என்பது அது பரவாயில்லம்மா. சால கிராமம் என்பது இறைவனுடைய சுருக்கிய வடிவம் தான். அதற்கு அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அனுஷ்டானங்கள் பார்ப்பாங்க. சால கிராமத்துக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா தீட்டு ஒத்துக்காதுன்னு அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் முக்தி பெறுவதற்காக அதை வழிபடுவார்கள். அசைவம் சுத்தமா சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது விஷ்ணுவோடைய உயிரோட்டமான ஒரு விஷயம். அப்போ நம் வாழ்க்கையில நம்ம நிறைய கர்ம நியதிகள் கட்டுப்பட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம வீட்டுக்குள்ள கோவிலாக்க வேண்டான்னு மனிதர்கள் நமக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். பிராமணர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அவங்க வாழ்க்கையே ஆலயத்திற்காக அர்ப்பணித்தவர்கள். வாழ்க்கை முழுவதும் அவர்கள் எந்த கர்ம கிரியைகளையுமே பார்க்க முடியாது. தீபாவளினாலும் ஆலயம்தான், பொங்கல்னாலும் ஆலயம்தான், எல்லா நாளுமே ஆலயம்தான். ஆனா நமக்கு அப்படி இல்லை. நம்ம வைசியர்களாக இருக்கிறோம், சத்திரியர்களாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு ஓட்டி கொண்டிருப்பவர்களுக்கு வீட்டுல இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, யார் இந்த சிலை வழிபாட்டில் அதிகம் வீட்டில் திளைத்திருக்கிறார்களோ அவரோடு எந்த உறவுமே ஒற்றுமை ஆகாது. அந்த உறவுகளே என்ன ஆகும்னா பிரச்சனையாகும். காரணம் என்னன்னா உங்களுடைய ஆன்மா மெருகேறி கொண்டே இருக்கும். நான் இதை அடிக்கடி சொல்றேன். அப்ப விக்கிரக பூஜை உங்க ஆன்மாவை என்ன பண்ணும்? மெருகேற்றும். யாருக்கு மெருகேறணும்? மக்களுக்கு பொதுப்படையா இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிக்கு மெருகேறுறது ஓகே, அவங்க பண்ணலாம். ஒரு ஜோதிடரா இருக்கிறவங்களுக்கு ஓகே, அவங்க பத்து பேரை பாக்குறாங்க, பத்து பேருக்கு தீர்வு கொடுக்கணும், அவங்க பண்ணட்டும்.
புரியுதுங்களா? வாழ்க்கையவே சன்னியாசத்துக்கு ஒப்படைக்கக்கூடிய நபர்களா தாராளமா பண்ணட்டும். நம்ம கிரகஸ்தர்கள் நம்ம எப்படி இருக்கிறோம்? கிரகஸ்த வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீடு கட்டலாமா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்குமா, குழந்தை பிறக்குமா, கடன் அடைப்போமா, இப்படி இருப்பவர்களுக்கு இந்த வேலை நமக்கு எதற்கு? உடனே சொல்லுவாங்க, அப்ப வந்து மத்தவங்க எல்லாம் நீங்க தான் பண்ணணுமா, மத்தவங்க எல்லாம் யாரும் பண்ணக்கூடாதா? நான் அப்படி சொல்லவில்லை. இந்த கருவிகளை நீங்கள் கையில் எடுக்கின்ற பொழுது உங்களுக்கு பணவரவை இந்த கருவி உங்க ஆன்மா ஓங்குகின்ற பொழுது உங்க உடல் அழியும். உடல் அழிஞ்சாலே பூமியில வேலை இல்லை. பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. நீங்கள் விக்கிரகத்தையும் விக்கிரகத்திற்கு நீங்கள் பூசாரி போன்று செயல்படக்கூடிய தோரணையும் உங்கள் அருளை வளர்க்கும் செயல். உங்கள் பொருளை அது அழித்தே தீரும். சோ பூமியிலிருந்து அது உங்களை ஆகாய மார்க்கத்திற்கு அழைத்து செல்லும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பொருள் வடிவாகவே இறைவனை வழிபடும் பொழுது இந்த பூமியில் அது மேலும் மேலும் உங்களை செழிக்க செய்யும், வளர்க்க செய்யும். இப்போ ஒரு காலகட்டத்துல செல்வத்தில் குவிந்திருந்த வைசியர்கள் இருக்காங்க இல்லையா, நூறு வருஷத்துக்கு பின்னாடி போய் நீங்க எதங்க வணங்குவீங்கன்னு கேட்டா, எங்க வீட்டுல வழிபாடுன்றதே ஒரு கண்ணாடி மட்டும்தான், நாங்க கண்ணாடியை மட்டும்தான் வைசியர்களாக இருக்கிற நாங்க வழிபடுறோம், அதை தான் லட்சுமியாக பாவிப்போம்னு சொல்றாங்க, சொல்லுவாங்க. இதை யார் வேணாலும் போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அவங்களே ஆனா அந்த பாரம்பரியத்தெல்லாம் மறந்து வெளில வந்துட்டாங்க. புரியுதுங்களா? ஒரு முக்கோண வடிவத்தில் ஏற்ற அந்த ஸ்ரீவஸ்தத்துல உள்ள விளக்கு தான் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன இதனால நான் சொல்ல வரேன்னா, கடவுள் ஏன் என்னை பார்க்கவில்லை, ஏன் என்னை பார்க்கவில்லைன்னா, நீங்கள் வளர்த்து கொண்டிருப்பது அருளையா பொருளையா? அதுதான் கான்செப்ட். பொருளை வளர்க்குறீங்கன்னா பொருள் காரகத்துவத்தாலேயே இறைவனை வழிபடணும். பெரிய பணக்காரங்க வீட்டுல நீங்க பார்த்திருப்பீங்க, தங்கத்தை வழிபடுவார்கள், வெள்ளியை வழிபடுவார்கள், வெள்ளி விக்கிரகத்தை தான் வழித்திருப்பார்கள். ஆசையை தூண்டக்கூடிய அத்தனையும் இறை வழிபாட்டு சின்னங்களாக இருக்கும். நம்ம இந்தியால நம்பர் ஒன் பணக்காரரா இருக்கிற ஒரு வீட்டுல முத கொண்டு. ஆனா நாம எத்தகைய நிலையில இருக்கிறோம்? நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க அடிப்படையிலிருந்து வளரணும்னு ஆசைப்படுறீங்க, அதுல தப்பு இல்லை. ஆனா அதை எல்லாத்தையுமே முழுமையா புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையை முன்னெடுத்துட்டு வாங்க. எடுத்த உடனே யாரோ அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க. இப்போ ஒரு ஜோதிடர் நான் ஒரு ஆன்மீகத்தை பத்தி மகிழ்ந்து பேசுறேன்னா அது என் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. ஆனா நீங்க என் வாழ்க்கையோட என்ன பண்ணக்கூடாதுன்னா போட்டி படக்கூடாது. இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, சித்தர்களுடைய வாழ்க்கையுடைய பின்புலத்தை பார்த்தா அவரை நம்ம சித்தர்னே வணங்க மாட்டோம். ஆமாதானே?
ஆமா.
அதே போல எல்லாத்திலும் அதனுடைய பின்புலத்தை ஆராய்ந்து பார்த்தா அதுல மைனஸ் தான் நிறைய இருக்கும். ஆகையினால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நான் பேசுபவர்கள் அருளாளர்களை பற்றி நாங்க பேசவே இல்லை. முக்தி பெறுபவர்கள் வீடு முழுவதும் விக்கிரகத்தை வைத்துக் கொள்ளுங்கள்.
அருளாளர்களாக ஆசி கொடுப்பவர்கள் வீடு முழுவதும் உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தையே வளர்த்து கொள்ளுங்கள். ஆனால் பொருள் வேண்டும் என்பவர்கள் வீட்டை கோவிலாக மாற்றாதீர்கள். ஆசை உள்ளவர்கள் வீட்டை கோவிலாக மாற்றாதீர்கள். உங்கள் ஆசையெல்லாம் இறைவனிடத்தில் போய் கேட்டுக்கொள்ளுங்கள். அது போல ஏன் இதை இவ்வளவு நான் சொல்ல வரேன்னா, நிலத்தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணும்னா நிலத்தில் இருக்கக்கூடிய உயர் ரகமான பொருளை நாம வச்சு வழிபடுறது தான் சிறப்பு. அப்ப உயர் ரகமான பொருள் என்பது வெள்ளி, தங்கம், இது எல்லாமே.
எது சார்?
அப்ப வெள்ளி காமாட்சி விளக்கு அல்லது பித்தளை காமாட்சி விளக்கு, புரியுதுங்களா? அல்லது ஏதேனும் ஒரு சிறு தங்க நாணயம், இதை எல்லாத்தையுமே பிம்பமாக வைத்து அந்த பிம்பத்தின் மூலம் நம் விளக்கு ஏற்றி அதை மகாலட்சுமியாக பாவித்து அர்ச்சனைகள் செய்கின்ற பொழுது நமக்கு முழு அருள் கிடைக்கும், சிறப்பாகவும் நாம் வாழ்வோம்.
ஏன் விளக்கு சொல்லும் போது காமாட்சி விளக்கு சொன்னீங்க சார், கஜலட்சுமி விளக்கு நீங்க மென்ஷன் பண்ணலையே?
எல்லாமே ஒண்ணுதாம்மா. காமாட்சி சைவத்தின் பேரரசி, கஜலட்சுமி வைணவத்தின் பேரரசி, கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒண்ணுதான்.
எது வேணாலும்.
சோ அதுல ஒண்ணும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ரெண்டுமே ஈக்குவலான பலனைத்தான் தரும்.
Excellent sir. அதாவது ஒரு வழிபாடு அப்படிங்கிறது வந்து நம்ம என்னென்னமோ முறையில பண்றோம், எப்படி எப்படியோ பண்றோம், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில நான் கேட்டேன்ப்பா இறைவன் கொடுக்கல, கொஞ்சம் கூட எங்களுக்கு வந்து பிரச்சனை தீரல அப்படின்னு புலம்பி அழுது இறைவனை வந்து சாடுகிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமே வந்து நாம தான் அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை இல்லைங்களா?
நீங்க ஆன்மாவை வளர்க்கிறீர்களா உடலை வளர்க்கிறீர்களா, அதுதான் கான்செப்ட்.
சிம்பிள். ஆ
நீங்க வீட்டுல விக்கிரக வழிபாடு செய்கிறீர்கள் என்றால் ஆன்மாவை வளர்க்கின்றீர்கள் என்று பொருள். உங்களுடைய அதாவது புறக்கண் மூடி அகக்கண் திறந்துவிடும். அகக்கண் திறந்தாலே உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களுடைய பிரச்சனையும் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தெரிய ஆரம்பிக்கிறவங்க தான் அருளாளர்கள். அவங்க தான் சாமியாடி குறி சொல்லுவாங்க, அவங்க தான் இன்னொருத்தருடைய எதிர்காலத்தை பற்றி உரைப்பாங்க. சோ அகம் என்பது இந்த உடம்பு இருக்கு இல்லையா, உடம்பு அழிந்தவர்களால் மட்டும்தான் இறைவனோடு பேச முடியும். நீங்க வீட்டுக்குள்ள இறைவனை வைத்து உடம்பை அழித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி பார்த்தால் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் தான் இந்த உலகத்திலேயே முதல் பணக்காரரா இருக்கணும். உண்மைதானே? ஏன் இல்லை? ஏன் இல்லை? அதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள் ஆன்மாவை வளர்க்கின்றார்கள், அவர்கள் உடலை வளர்க்கவில்லை. புரியுதுங்களா? தெய்வத்தையே பெருசா பார்க்காதவர்கள், உடலை மட்டும் வளர்த்து கொண்டிருப்பவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். சோ பணம் வேண்டுமா, இல்லறம் வேண்டுமா, வம்ச விருத்தி வேண்டுமா, உடலை வளர்ப்பதற்கான வழிபாடு அதுதான் உணவு. நம்ம வந்து பூமியில கிடைக்கக்கூடிய மிக உயர் ரக பொருளெல்லாம் வச்சு வழிபடுறது. ஆன்மாவை வளர்க்க வேண்டுமா, ஒரே ஒரு தீபம் போதும், வாழ்க்கையில ஆன்மா வளர்ந்துகிட்டே இருக்கும். சோ விக்கிரக வழிபாடு, வீட்டை கோவிலாக்குவது ஆன்மாவை வளர்க்கும். அந்த ஆன்மா வளர்ந்தால் முக்தி கிடைக்குமே தவிர உறவாலோ குடும்ப உறுப்பினர்களாலோ நன்மைகள் இருக்காது.
அருமை சார். எதையுமே அறிந்து செய், தெரிந்து செய், தெளிந்து செய் அப்படின்னு அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.